ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
இன்று மதுரை திருப்பரங்குன்றத்தில் முருகனின் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில் நடைபெறவிருந்த இந்து முன்னணியின் சார்பாக நடைபெறவிருந்த மிக பெரும் அறப்போராட்டத்திற்கு தோள் கொடுக்கும் விதமாக நாம் புறப்பட தயாராக இருந்தோம். மேலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இது குறித்து அறப்போராட்டங்கள் நடத்த சொல்லியும் அறிவுறுத்தி இருக்கப்பட்டது. தலைமையிலிருந்து அனைவருக்கும் அறிவுறுத்தல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்து முன்னணியின் சார்பாக நடைபெறவிருக்கும் இன்றைய அறப்போராட்டத்தில் இந்த விடியா திமுக அரசானது பல்வேறு முனைப்புகளை எடுத்து அராஜக போக்கில் இந்த அறப்போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கான பல்வேறு உச்சகட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் தருணத்தில் இன்று நாங்கள் கடலூரிலிருந்து இந்த போராட்டத்திற்கு செல்லும் நிலையில் தமிழக காவல்துறையால் இன்று தடுத்து நிறுத்தப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலையானது முருகனுக்கு சொந்தமான மலை என்று உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் தொடர்ந்து இதற்கான அராஜக போக்கினை கடைபிடிக்கும் தேச துரோகிகளுக்கு துணை நிற்கும் இந்த திமுக அரசை கண்டித்து இந்த அறப்போராட்டத்தை நாம் செய்ய முனையும் போது இதை தடுத்து நிறுத்துவது இது உலகம் உற்று நோக்கும் மிகப்பெரிய உச்சகட்ட அராஜக போக்காகும். இன்று நாம் இந்து சனாதனத்தை காக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்னைக்கு என்னை கைது செய்ய வந்திருக்கிற அனைத்து காவல்துறை அன்பர்களும் நெற்றியில் திருநீர் அணிந்து, திருமண் அணிந்து, திருச்சாந்து அணிந்து தான் வந்திருக்கிறார்கள். அவர்களது திருமண்ணையும் திருச்சாந்தையும் காப்பதற்காகவும் தான் இந்த போராட்டம் என்பது அவர்களுக்கும் நாம் இந்த தருணத்தில் தெரியவிருக்கிறோம். மேலும் இந்த போராட்டத்தில் என்னுடைய சக தோழர், என்னுடைய அண்ணன் ஐயா அக்பர் ஷெரீப் அவர்கள், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் சிறுபான்மை அணியின் மாவட்ட பொதுச் செயலாளர், இந்த அறப்போராட்டத்திற்காக இது மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் போராட்டம் என்று இவர்கள் சித்தரித்து கூறும் நிலையில் இஸ்லாமிய சகோதரரான ஐயா அக்பர் ஷெரீப் அவர்கள் இன்று என்னுடன் பயணிக்க இருந்தார். இது எந்த வகையில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் ஒரு போராட்டமாக இருக்கும்? எனவே இந்த அராஜக போக்கினை கண்டித்து மேலும் மேலும் இதை போன அறப்போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும்.
இந்து சனாதனத்தை காக்க வேண்டும், முருகன் மலையை காக்க வேண்டும், நமது அடையாளங்களை காக்க வேண்டும், நமது கலாச்சாரத்தை காக்க வேண்டும். மத நல்லிணக்கம் என்பது நம்மிடையே உள்ளது. இதை சீர்குலைக்கும் சதித்திட்டம்தான் இவர்கள் மேற்கொண்டு கட்டவிழ்த்து விட்டிருக்கும் இது போன்ற சட்டவிரோதமான கைது நடவடிக்கைகள். நன்றி.
வெற்றிவேல் வெற்றிவேல்.
வீரவேல் வீரவேல்.
2 மணிக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுக்கு.
மேலும் தமிழ்நாடு தழுவிய அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து மண்டல்களிலும் இன்று அறப்போராட்டத்தை வலியுறுத்தி அனைத்து மண்டல் சார்ந்து அனைத்து மண்டல் தலைவர்களின் தலைமையில் இன்று தமிழகம் முழுவதும் அறப்போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும். அது இன்று நமது கடலூரில் மதியம் 2 மணிக்கு கடலூர் மண்டலத்தின் சார்பாக இன்று நடைபெற இருக்கிறது.